Hi Nagai valipokkan viewers, நம்ம இப்போ வந்து தரங்கம்பாடிக்கு போகிறோம். நாகப்பட்டினத்துலேருந்து தரங்கம்பாடி கோட்டையை பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். ஃபுல்லாக பாருங்கள் வீடியோ, ஓகேவா?
உங்களுக்கு புரியுதா என்னன்னு? இந்த கோட்டை எப்படி கட்டிருக்காங்கன்னா, மன்னர் ரகுநாத நாயக்கர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஒரு அனுமதி பெற்று இந்த கோட்டையை வந்து கட்டிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்ல,
வந்து ஹிஸ்ட்ரி சொன்னால் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் லாஸ்ட்டில் ஒரு செக் வச்சான் பார்த்தீங்களா, ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்கண்ணே. அது வந்து தன்னடக்கம் இல்லை, பயம். ஏன்னா அங்கே என்ட்ரன்ஸில் வந்து ஒரு வேலையை பார்த்தோம், அதனால அப்படி சொல்கிறான். ஓகேவா? இன்னும் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடலாம் தரங்கம்பாடி. தரங்கம்பாடி கோட்டையில் வந்து ஒரு தரங்கம்பாடி கோட்டை வந்து ரொம்ப நேர்த்தியாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்மளுக்கு இங்கேருந்து நாகப்பட்டினத்துலேருந்து ஒரு முக்கால் மணி நேரம் தான் ட்ராவலு. பட் வந்து நம்ம தான் அடிக்கடி போகிறதில்ல, நம்ம வேலை ஒர்க்குனால போகிறது கிடையாது. இது வந்து என்ன ஊர்? இது என்ன ஊருடா? இது கூவமா?
பூஜை பொருள்லாம் இங்கே கிடைக்கும்.
இல்லைடா, ஊர் பேர் என்ன பேர்?
வரிச்சக்குடி.
வரிச்சக்குடி. வரிச்சக்குடி வரிச்சக்குடி. இல்லை, பூவம் தான் போட்டிருக்கு, பூவம் தான் போட்டிருக்கு. பாரு, பூவம் மெயின் ரோடு, பூவம் காரைக்கால். நம்ம என்ன காரைக்காலை விட தாண்டலை. தரங்கம்பாடி அப்படின்னு சொன்னாலே முதன் முதல்ல அச்சுக்கூடம். நம்ம இப்போ வந்து பேப்பர் பிரிண்டிங் நிறையா படிக்கிறோம். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் அச்சுக்கூடம் வந்து தரங்கம்பாடியில் தான் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, பண்ணியிருக்காங்க. அந்த பெருமை வந்து நம்ம நாகை மாவட்டத்துக்கு தான் சேரும். இந்த வீடை பாடுறா, செம்மையா இருக்குடா. இந்த மாதிரி பழங்கால வீடுலாம் பார்க்கறதெல்லாம் ரொம்ப அரிது. இதை பாண்டிச்சேரியோட ஒரு ஒரு சாரி என்ட்ரன்ஸ்ரா இது. சூப்பராகலா, ரெண்டு பக்கமும் ஆர்ச்சி மாதிரி வச்சு. இதுதான் மக்கள் போற்றும். இல்லை, இங்கே ஒன்று இருக்கு பாரு, மெடிக்கல் ஷாப். நம்மளோட குடிமகன்கள்லாம் வந்து பாண்டிச்சேரி பார்டர்ல மெடிக்கல் ஷாப்புக்கு வந்துட்டு போவாங்க. சிதம்பரம் ஐம்பத்தி நாலு, நேராக போனால் சிதம்பரம்டா. நல்லா இருக்கே. நம்ம காரைக்கால் வந்துட்டோம் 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 வந்துட்டோம். தரங்கம்பாடி கோட்டை தெரியுதா? அங்கே பாரு, லைட்டாக தெரியும் பாரு.
கோட்டை பாருங்க, நான் பார்த்தேன்.
எங்கேயா ட்ராவல் பண்ணி போயிட்டு வரும்போது போயிட்டு எங்கேயா ஹோட்டலில் போயிட்டு ஹோட்டலை தேடி அலையிறதே ஒரு பொழப்பா போயிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
ம்
ஏடா சாப்பிட்றதுக்கு ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சாப்பாடுலாம் நாகப்பட்டினம் ஹோட்டல்ஸ் அடிச்சுக்கிட்டு தான்டா.
சாப்பிட்டா போ.
ஐயோ, தண்ணி பிடிக்கிறதுக்கு ஓடியாடுறாங்களாடா.
ஆமாண்டா.
நான் கூட இதை சண்டைன்னு நினச்சேன். இங்கே அவர் பயந்துட்டாரு. ஓ my God, கொலாடி சண்டை. அவர் பயந்துட்டாரா? என்ன இந்த இருக்கு பாரு, இந்த ரூட்டை காட்டு. இந்த ஊர் உள்ள போனால் பொறையார்.
இப்படி போனாக்கா தரங்கம்பாடி வந்தாச்சு. ஆ கொஞ்சம் இருங்க, நாங்கள் போங்க போங்க. ஆஹா, எந்த வழியாக போகிற மறந்துவிட்ட. நேராக போகணும். யாரே யார யாராவது ஒரு செலிப்ரிட்டி பின்னாடி உட்காந்து வீடியோ எடுத்துட்டு வரான்னு பார்க்குது உன்னைய அந்த பொண்ணு.
அப்படியா? அவன் பேச அந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்குமா?
இது என்ன, இது என்னன்னு சொல்லு.
இது வந்து யாராவது இறந்துருக்கணும், அவங்களுக்கு தான் வந்து
சுனாமி நினைவு சின்னண்டா இது.
ஒரே சின்னம்.
அதிலே போட்டிருக்கும் பாரு, படிச்சு பாரு.
பகதூர் ரத்ன சுவாமி நாடார்.
பகதூர் ரத்னசாமி நாடாரா, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி அஞ்சு. அது என்னது?
இந்த போட்டு tharangambadi ocean beach Lions Club சேர்ந்து விட்டுருக்காங்க.
ஆ ஓகே ஓகே. இந்த என்ட்ரன்ஸ் பார்த்தாலே தெரியுது, வெறித்தனமாக இருக்குடா. வாவ் வாவ். நேராக போடுறேன். நீ எழுந்திரிச்சு எடுக்கிறேன், டைவாக அடிச்சிடாத, ஸ்பீடு பிரேக்கர்ரா டேய். புனித என்னது தெரசா. ஏ இந்த ஸ்கூலு மகளிர் மகளிர் ஸ்கூல்ரா.
இந்த தெரசா மகளிர்
இந்த ஸ்கூல் எனக்கு தெரியும், நல்ல ஸ்கூல். பாக்கி எல்லா ஸ்கூலும் நல்ல ஸ்கூல் தான், கேள்விப்பட்டதுனால சொல்கிறேன். இந்த இதை பாரு, இதை பாரு, நல்லா இருக்கே.
நீ கட் பண்ணி போடுவ.
இது தாண்டா சந்திரமுகி பேலஸு. இல்லை சும்மா சொல்லி விடுவான், நல்லா இருக்குல்ல பார்க்கறது அது மாதிரி நல்லா. ஏய் ஸ்கூலா என்னடா இது? ஏ நல்லா தான்டா இருக்கு உண்மையாவே.
நல்லா இருக்கும். அப்படியே போ, மெதுவா போ,
காமாக்கா சூப்பராக இருக்கு.
போ.
ஏ பாரு பாரு, இங்கே பாரு, தரங்கம்பாடி கோட்டையை பாரு.
அப்படியே பேசு, ஏதாவது ஏதாவது பேசு.
இது கோட்டை இல்லைடா, இது ஹால்.
ஆலயம், டெம்பிள் டெம்பிள்
இங்கே பாரு, இது நல்லா இல்லை. இதெல்லாம் காட்டுறா ஃபுல்லா.
இன்னும் இருக்கு காட்டு.
சியோன் ஆலயம் என்னடா ஃபுல்லா.
அந்த அவர் எதுவும் நிப்பாட்டு.
யாரா இவரு? இது இதுதான்டா மெயின். இதை வந்து ப இது ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இருக்கும், நம்ம படித்து பார்ப்போம்.
ஓகே ஓகே, படிச்சா போவோம்.
அவரை காட்டு.
போகிறாங்க.
ஆயிரத்தி எழுநூற்றி ஆறு டு ரெண்டாயிரத்தி அங்கே தரங்கம்பாடி கோட்டையை போய் அப்படியே காட்டிட்டு வரியா?
ஓகே. ம் உட்காந்துட்டேன்.
இரு, அப்படியே இரு, உட்காரு உட்காரு, வேணாம். ஏய் கமாண்டில் வேட்டைங்கிட்டேன்னு சொல்லாத, திட்டுவானோ அடிச்சு கொன்றுவானோ பார்த்துக்கோ.
நீ வேணா சொல்லுங்க.
மக்களே, எனக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. இவன் தான் வேட்டைன்னு சொல்கிறான். இவன் பேர் ஜெகனே, இவன் பாப்பா கோவில்.
ஏய்
இவன் ஃபோன் நம்பர் வேணா கூட அந்த வீடியோ லிங்கில் தரேன்,
டேனிஷ் கோட்டை
அதை அப்படியே படிச்சு காட்டுறா ஜெகனே.
வேறா
அப்படியே மேலே போட்டிருக்கு பாரு. இங்கிலீஷ் படிக்க தெரியாதாரா எனக்கு.
இது Commemoration இல்லை, commemoration of the centuries of grand through war making.
அது சரி, ஓகே. டேனிஸ் கோட்டை கூட்டம் ஹெவியாக இருக்குன்னு கலெக்ஷன் அள்ளிடும்.
போதும், கலெக்ஷன் செமையா இருக்கு.
ஆமாம் வா, டோ இங்கே எங்கேனா போட்டுருவோம் டோக்கனுக்கணும்.
இங்கே பார்க்கலாமா? ஆ ஆ
இங்கே சொன்னல அந்த அந்த கோ கோட்டை என்ட்ரன்ஸ்லேயே போட்டிருந்தாங்கல்ல ஒருத்தவரை வேட்டைன்னு சொன்னீல, இந்த வீடியோவே நான் அப்படியே முழுசாக போட்டு இவன் தான் சொன்னான்னு தெளிவாக நீனே மூஞ்ச காட்டுற.
ஆமாம், வேட்டையன் நான் ஓடிடுறேன்.
சத்தியம் நம்ம எம்டியாக பார்க்கறதுக்கு வந்து இதோட ஹிஸ்ட்ரியை பா தெரிஞ்சுக்கிட்டு இந்த கோட்டைக்கு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். இப்பயே பிடிச்சிருக்கு. ஏன்னா இது
கோட்டையா
ஏ ஹிஸ்ட்ரி தெரியுமாடா அந்த கோட்டையோட ஹிஸ்ட்ரி?
நம்ம ஹிஸ்டரியே தெரியல, இது கோட்டை ஹிஸ்டரி தெரிஞ்சுக்கிட்டடா உன்னை போற வாடா. இது ஹிஸ்டரி என்னமாடா, இது தரங்கம்பாடி கோட்டைடா. இந்த கோட்டையில வந்து ஆ
அது தெரியுதுல, எங்கள் என்ட்ரன்ஸ் கதவு மூடி இருக்கு பாரு.
ஆமா, இந்த கோட்டையில பார்த்தீங்கன்னு வச்சுண்டா, இந்த கோட்டையில வந்து ஒரு அருள் அகழ்வாராய் ஒன்று இருக்கும்.
ஆ
அகழ்வாரை நீனே சொல்ற, நீனே சொல்றத.
சரி சரி விடு விடு. ஏ பீரங்கி அந்த இதெல்லாம் இருக்காண்டா அங்கே.
ஆ இங்கேருந்து இது என்ன, அது பிரிட்டிஷா பிரெஞ்சா?
இங்கே பாரு, கொடி பறக்குது, தேசிய கொடி.
வா வா, இந்த கோட்டை வாசல் ஆரம்பிப்போம்.
கோட்டையை பற்றி ஹிஸ்ட்ரி சொல்லுவார் ஜெகன் அவர்கள். சொல்லு. ஆமாம்
உங்களுக்கு புரியுதா என்னன்னு? இந்த கோட்டை எப்படி கட்டியிருக்காங்கன்னா, மன்னர் ரகுநாத நாயக்கர் இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட ஒரு அனுமதி பெற்று இந்த கோட்டையை வந்து கட்டியிருக்காங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லை, டென்மார்க் பட தளபதி தான் இந்த கோட்டையை வந்து ஒய் கிட் என்பவர் கட்டியிருக்காரு. இதுல ரெண்டு தளமா பிரிக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் தளத்துல பார்த்தீங்கன்னா வீரர்கள் மட்டும் சிறையில பிடிச்சி வச்சிருக்கவங்க மட்டும் இருக்காங்களாம். அது மேல் அறையில வந்து கவர்னர் மற்றும் பாதிரியார்கள் வந்து தங்குறாங்களாம். இதுதான் இந்த கோட்டையுடைய ஹிஸ்டரி. ஏதோ எனக்கு தெரிஞ்சளவு சொல்லிட்டேன், தப்பா இருந்தால் மன்னிச்சுங்க, நீங்களும் படிச்சு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
வந்து ஹிஸ்ட்ரி சொன்னால் அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் லாஸ்ட்டில் ஒரு செக் வச்சான் பார்த்தீங்களா, ஏதாவது தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கங்கண்ணே. அது வந்து தன்னடக்கம் இல்லை, பயம். ஏன்னா அங்கே என்ட்ரன்ஸில் வந்து ஒரு வேலையை பார்த்தோம், அதனால அப்படி சொல்கிறான். ஓகேவா? சரி வாங்க நம்ம போயிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய இருக்குது.
தஞ்சை மன்னர் ரகுநாத நாயக்கர்ட்ட பர்மிஷன் பெற்று இந்த டென்மார்க் படத்தளபதி வந்து அந்த ஒய்கிட் என்பவர் கட்டியிருக்காராம்.
நம்ம Nagai வழி போதுண்டா, அவன் அவ்வளோதான், இனிமேல் அவனை ஒன்றும் பண்ண முடியாது. த வே பண்ணிக்கிட்டே இருப்பான் ஏதாவது.
ஓகேவா? ம் இரண்டு நிலையில இருக்கான். கீழ்த்தளத்துல வந்து மதில் சுவர் ஒட்டிய அறைகள், சிறைகள் மற்றும் சிறையாகவும் வீரர்கள் ஓய்வெடுப்பதற்காகவும்.
நம்ம அந்தானே போயிடுவோம். அதாவது நம்ம Nagai valipokkan யூடியூப் சேனலை வந்து ஏ இருடா டேய் பைத்தியம் முடிச்சிருச்சு. நான் தான் சொல்ல சொன்னேன்,
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா.
நானே பைத்தியம் ஆயிட்டேன்.
சரி சொல்லு
Nagai valipokkan யூடியூப் சேனலில் ஷார்ட்ஸ் வீடியோ நிறைய வரும். ஓகேவா? தரங்கம்பாடியை பற்றி கேட்போம், நிறைய கொஸ்டின்ஸ் வரும். பாப்போமா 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 அவன் ஆளு பேர் பாப்போமா.
பார்ப்போம். பார்ப்போம் பார்ப்போமா,
அதான் வாங்க போகலாம்.
இவர் பேர் தான் பார்ப்போம்.
ஆமாம் பாப்போமா. ஆமாம்.
சரி வா போவோம், கொண்டு போ வா.